இப்போ நாங்கள் வந்திருக்க கோயில் தில்லை எல்லை காளியம்மன் கோயில். நடராஜர் கோயிலில் தரிசனத்தை முடிச்சுட்டு அடுத்து வந்து வேக வேகமாக வந்தோம். ஏன்னா 12 மணிக்கு மேலே கோயிலை மூடிடுவாங்க. நாங்கள் வரும்போது கரெக்டாக மணி 12 ஆச்சு. என்னடா அது கோயிலை மூடிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்தப்ப அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது, சாமியை நல்லபடியாக கும்பிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வேக வேகமாக போய் சாமியை நல்லபடியாக கும்பிட்டோம். எல்லை காளியம்மா அப்படிங்கிற போது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்து நடனத்தில் வந்து ஒரு போட்டி நடந்துச்சு. அதில் வந்து பார்வதி தோத்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல இருந்து வெள்ளை காளியம்மன் வந்து தங்குனாங்க. அந்த நாள் தான் அந்த கோயிலுக்கு வந்து எல்லை காளியம்மன் அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயிலுக்கு ரெண்டு சன்னதி இருக்கு. ஒன்று வந்து மேற்கு நோக்கிய சன்னதி, இன்னொன்று வந்து கிழக்கு நோக்கி இருக்கு. மேற்கு நோக்கி இருக்க சன்னதியில வந்து அம்மன் வந்து 4 முகம் கொண்ட பிரம்ம சாமுண்டீஸ்வரியாக காட்சியளிக்கிறாங்க. கிழக்கு நோக்கி இருக்கிற சன்னதியில வந்து காளி உருவில் வந்து காட்சியளிக்கிறாங்க. நல்லபடியா சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் வேக வேகமா அடுத்த கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை பை my dear செல்லா குட்டீஸ்.